வணக்கம். அந்த பையனுக்கு அப்ப 5 வயசு. அது 1973வது வருஷம். அந்த பையன் இன்னைக்கு எல்கேஜின்னு தான் சொல்றோம் இல்லையா, ப்ரீகேஜின்னு தான் சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு 70களில் பேபி கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேபி கிளாஸ், அதுக்கு அந்த பையனுக்கு யூனிஃபார்ம் வந்து பச்சை கலர்ல, ஒரு கிளி பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த கிளி பச்சை கலர்ல ஒரு டிராயர், ஒரு வெள்ளை கலர் ஷர்ட். அதுதான் அந்த பேபி கிளாஸ் படிக்கிற அந்த சிறுவனுக்கு யூனிஃபார்ம். அன்னைக்கு காலையில அவன் எந்திரிச்சு விளையாண்டுட்டு, கோலி குண்டெல்லாம் விளையாண்டுட்டு, அவசர அவசரமா விளையாண்டுட்டு ஓடி வந்துட்டு குளிக்கணும். குளிச்சிட்ட பிற்பாடு அந்த பேபி கிளாஸ் டீச்சரே வந்து அங்க இருக்கிற குழந்தைகளை ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கா போய் அப்படியே கூட்டிட்டு வந்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவாங்க. அதுக்காக பையனை தயார் பண்ணணும், அந்த 5 வயசு பையனை தயார் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அவனுடைய அம்மா வந்து வெந்நீர் வைக்கிறாங்க. அது வந்து இன்னைக்கு இருக்கிற கேஸ் ஸ்டவ் மாதிரி கிடையாது. அன்னைக்கெல்லாம் 3 ஸ்டவ் தான் புழக்கத்துல அதிகமா இருந்துச்சு. அதே போல பம்பு ஸ்டவ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அப்படியே பம்பு ஸ்டவ் பித்தளையில தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. பம்பு ஸ்டவ் அடிப்பாங்க, கடலை வண்டிக்காரங்கெல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க அந்த மாதிரிலாம். அப்படி பம்பு ஸ்டவ் அப்படின்னு இருக்கும். அதை பம்ப் பண்ணணும், குப்புன்னு அப்படி எரியும், அது தீப்பெட்டி அடி கொளுத்துனாங்க. இது மாதிரி ஒரு ஸ்டவ், அது எந்த ஸ்டவ்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த பையன் அப்ப ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு உண்டான விஷயங்கள்ல பரபரப்பா வீடு இருக்கு. அப்ப அந்த அம்மா அந்த வெந்நீரை வைக்கிறாங்க அந்த அடுப்புல. அப்படி வச்சு அந்த இது கொஞ்சம் அதீதமா எரிய ஆரம்பிக்குது. இவங்க வெந்நீரை அப்படி பிடிச்சி எடுக்கிறாங்க. இவனுக்கு பசிக்குதுன்னு வேற இந்த தருணத்துல சொல்லிட்டு இருந்தான். அப்படி பசிக்குதுன்னு சொன்ன அந்த பையன் ஒரு பக்கம். அப்ப இவங்க வெந்நீரை வச்சு அவனை குளிப்பாட்டி விட்டுட்டு சாப்பாடு டிஃபன் கொடுக்கணுமே அப்படிங்கிற நினப்பு ஒரு பக்கம் இருக்க, குப்புன்னு அது எரிஞ்சிட்டு இருக்கும்போது அப்படி குனிஞ்சு அவங்க எடுக்கிறாங்க அவங்களுடைய வாயில் சேலை. இன்னைக்கு அந்த வாயில் சேலைன்னு எல்லாம் இருக்கா, அதெல்லாம் கட்டிக்கிறது பழக்கம் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அந்த வாயில் சேலைங்கிறது நச நசன் அப்படியே கொ கொசன்னு இருக்கும், அப்படியே கொ கொ கொன்னு இருக்கும். அந்த வாயில் புடவை என்னுடைய முந்தானை பகுதி அங்க நெருப்புல, ஸ்டவ் மேல இருக்கிற பத்திக்கிட்டு இருக்கிற நெருப்புல பற்றுது. அப்படியே கப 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 கபன்னு அது வேகமா பரவக்கூடியது. அந்த புடவையினுடைய நூல்கள் அப்படியே பரவுது. அப்படியே உடம்பு ஃபுல்லா நெருப்பு வந்துருது. அப்படியே முந்தானை பகுதி, அப்படியே இடுப்பு பகுதி, அப்படியே மார்பு பகுதி அப்படின்னு போய் இந்த கையெல்லாம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிருது. அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த அம்மாவுடைய தங்கை வந்து வர எட்டி ஒரு உத விடுறாங்க.
நீயும் சாகிறதுக்கா போடி அந்த பக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே எட்டி விழற ஆம்புலன்ஸுக்கு சொல்லியாச்சா? இன்னைக்கு மாதிரி 108 ஆம்புலன்ஸ் வசதியும் கிடையாது, இன்னைக்கு மாதிரி கையில செல்போனும் கிடையாது, இன்னைக்கு மாதிரி வீட்டுக்கு வீடு லேண்ட்லைனும் கிடையாது. அங்க இருக்கிற ஒரு ரயில்வே மருத்துவமனைக்கு சொல்லணும்னா அங்க இருக்கிற ஒரு ரயில்வே கேட்லயோ அல்லது அந்த ஒர்க் ஷாப் பகுதியினுடைய முகப்பு பகுதியில இருக்கிற போன் மூலமாகவோ தான் ஆஸ்பத்திரிக்கு சொல்ல முடியும். ஆம்புலன்ஸ் வரும், அழைச்சிட்டு போவாங்க, தூக்கிக்கிட்டு போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான சூழ்நிலையில எதிர் வீடு, பக்கத்து வீடு, அந்த வீடுன்னு எல்லாரும் அங்க வந்துடுறாங்க. எல்லாரும் வரும்போது அந்த அம்மாவுடைய புடவையில பாதி பகுதியே இல்லாமல் உடம்பே பாதி தெரிகிற அந்த தருணத்துல பட்டார்னு கதவை சாத்திட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொன்னவங்க பீரோவை தடக்குன்னு திருப்புறாங்க, எடுக்கிறாங்க, கதவை திறக்கிறாங்க, ஒரு புடவையை எடுக்கிறாங்க. அப்படி புடவை எடுத்திருக்கிற அந்த சமயத்துல இந்த கட்டியை எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா உடம்புல, அந்த புடவையை பிச்சு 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 தான் எடுக்க முடியுது. அப்படியே தோட வருது பிக்கிறாங்க, தோட வருது பிக்கிறாங்க. மார்பகத்துல இருக்கிற தீ பற்றி கொண்டு மார்பகத்தோடயே ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த புடவையை அப்படியே பிக்கிறாங்க. மார்பகத்துல இருக்கிற தோலெல்லாம் வருது, அப்படியே சுத்திக்கிறாங்க. அப்படியே புடவையை வேற ஒரு புடவையை எடுத்து சுத்திக்கிட்டு கதவை திறந்து விறுவிறுன்னு வாசலுக்கு வந்தாக்க அங்க தார் ரோடு போடுறதுக்காக கல்லெல்லாம் குவிச்சு ரெடியா வச்சிருக்காங்க. ரோடு போடுறதுக்கு பல மாசங்கள் ஆகும், கல்லு ஆனா பல மாசங்களுக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. இது 1973ஆம் ஆண்டு விஷயம் மட்டும் இல்லையா, 50கள்ல வந்த ரத்த கண்ணீர் படத்திலேயே ரோடு எப்பயோ போட போறான், கல்லை மட்டும் ரோட்ல கூட்டிட்டு போறான்னு நிறைய வேலி எம்.ஆர். ராதா சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆம்புலன்ஸ் பக்கத்துல வராதுன்னு சொல்றாங்க, தள்ளி இருக்குன்னு சொல்றாங்க. ஊரே திரண்டுருது. இன்னும் 10 பேர், இன்னும் 20 பேர், இன்னும் 50 பேர்னு திரண்டுறாங்க. புடவையை சுத்திக்கிட்டு விறுவிறு விறுவிறுன்னு அந்த கல்லு மேல கால் வச்சு கால் வச்சு கால் வச்சு நம்மளால நடக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கிற கல்லுல அந்த அம்மா எரிந்த உடலோடு, தகிக்கின்ற உடலோடு, அந்த அனலை தாங்கி கொண்டு, எரிச்சலை தாங்கி கொண்டு, உயிர் பொழைப்போமா மாட்டோமாங்கிற கேள்விகளை எல்லாம் தாண்டி அப்படியே போய் அந்த ஆம்புலன்ஸ் கதவை திறந்து, டேய் வண்டி எடுக்கிறா அப்படின்னு சொன்ன அந்த அம்மாவை அந்த 5 வயசு பையன் வியப்போட பார்த்துட்டு இருக்கான். பக்கத்துல அம்மாவை போலவே வளர்த்த ஒரு வளர்ப்பு அம்மா ஒருத்தங்க, பக்கத்து நாலு வீடு தள்ளி இருக்கிறவங்க அந்த குழந்தைய தூக்கி வச்சிருக்காங்க, அந்த பையனை தூக்கி வச்சிருக்காங்க. ஆம்புலன்ஸ்ல அம்மா கிளம்பி போறாங்க. அந்த பையன் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு இட்லியை தொட்டு தொட்டு சர்க்கரையை தொட்டு அவனுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த பையன் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அதற்கு பிறகு உயிர் பிழைத்து அந்த அம்மா 6 மாசம் கழிச்சு வீட்டுக்கு வந்தாங்க. 6 மாதம் கழித்து வந்த அந்த அம்மாவுக்கு 74வது வயசுல அவங்க இறந்து போற அந்த தருணம் வரைக்க இந்த கை முழுக்க தழுப்புகள்.
உடம்பு முழுக்க தழும்புகள், வயிறு, மார்பு, இடுப்பு முழுக்க தழும்புகள். அந்த தழும்புகளோடையே உயிர் பழைத்து வந்தவள் அந்த வீட்டை காபந்து செய்வதற்காக, தன்னுடைய கணவரை காபந்து செய்வதற்காக, தன்னுடைய மகளுக்காக, தன்னுடைய மகனுக்காக தன்னையே அர்ப்பணித்து தன்னுடைய குடும்பத்தை அன்பால் நெகிழ்த்து காட்டி ஒரு நல்லவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த பையனுக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஒரு நல்லவர்னு எப்படி பேர் எடுக்கணும்னு அவங்க கணவர் சொல்லி கொடுத்தாங்க. அந்த அப்பாவும் அம்மாவும் வளர்த்து அந்த 5 வயசுல அந்த பையன் தன்னுடைய அம்மாவையே இழந்திருக்க வேண்டியது. ஆனா அம்மாக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, பார்ஷியாலிட்டி கிடையாது, வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. மனசுதான் முக்கியம்னு நினைப்பாங்க, மனிதம் தான் முக்கியம்னு நினைப்பாங்க, அன்புதான் சாஸ்வதம்னு நினைப்பாங்கன்னு அந்த அம்மாவின் படியே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த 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 73வது வருஷத்துல அந்த 5 வயசு பையன் அந்த அம்மா உடம்பு முழுக்க காயங்களோடு ஆம்புலன்ஸ்ல ஏறிட்டு இருக்கும் போது இன்னொரு அம்மாவுடைய மடியில உட்கார்ந்துகிட்டு பார்த்த அந்த பையன், அங்க இட்லியையும் சர்க்கரையும் தொட்டு சாப்பிட்டு கொண்டிருந்தே அந்த பையன் வேற யாரும் இல்லை, நான் தான். 1973வது வருஷம் எங்க அம்மாவுக்கு ஏற்பட்ட ஃபயர் ஆக்சிடென்ட்டும் அன்னைக்கு எங்க அம்மா உயிர் பிழைத்து மறுஜனனம் எடுத்து இங்க இந்த பூமிக்கு வந்து என்னை காபந்து செய்து என்னை ஒரு நல்லவனாக வளர்த்தெடுத்ததிலையும் அந்த அம்மாவுடைய அன்புக்கு பஞ்சமில்லை அப்படின்றத நான் இங்க பெருமையா சொல்லிக்கிறேன். எனக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அம்மாவும் நல்ல அம்மா தான். ஆனா என்னுடைய அம்மா அங்கிருந்து உயிர் பிழைத்து ஒரு பிறவி எடுத்தா, அந்த அம்மாவை நான் நமஸ்கரிக்கிறேன். எங்க அம்மாவோட பேரு ருக்மணி. நல்லா இருக்கா? ருக்மணி வெங்கட்ராமன். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.